இந்த காலத்துல பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண் குழந்தைகளுக்கு கூட சுத்தமா பாதுகாப்பு இல்லை. கேரளாவில் அடுத்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி செய்திகள்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே மனிதர்கள் மனசாட்சியோட தான் வாழ்றாங்களான்னு ஒரு பெரிய கேள்வி வருது. கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புனலூர் என்ற பகுதியில் ஒரு சம்பவம். 41 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் அங்க இருக்கக்கூடிய ஒரு கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் கல்யாணம் ஆகல, பெருசா குடும்பம் கிடையாது. அந்த கடை ஓனர் இருக்கார் பாருங்க, அந்த ஓனர், அவருடைய மனைவி, அவருடைய 10 வயது குழந்தை, அவங்க ஃபேமிலி கிட்ட ரொம்ப அட்டாச்சா உங்க குடும்பம் தான் என் குடும்பம்னு சொல்லி நெருங்கி பழகி வந்திருக்கிறார். என்ன பிரச்சனைனா, கொஞ்ச நாளா அந்த கடைக்காரருடைய பையன் இருக்கான் பாருங்க, சின்ன பையங்க, 10 வயசு பையன். அவங்க அப்பா போன்ல ஆபாச படங்கள்லாம் தேடி தேடி அவன் பார்த்திருக்கிறான். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த பையனுடைய அம்மா, எப்படி இவனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது, யார் இதெல்லாம் அறிமுகப்படுத்தியிருப்பாங்கன்னா அந்த பையன்கிட்ட மெதுவா விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல அவன் எதையுமே சொல்லாம அப்புறம் ரொம்ப தயங்கி, நம்ம கடையில வேலை பார்க்குற அந்த அங்கிள் தான் எனக்கு இதெல்லாம் காட்டினாட்டோம்னா அதிர்ச்சி ஆயிருக்கிறாங்க. ஆனா மற்ற பேரண்ட்ஸ் மாதிரி இதுக்கு தான் நீ வந்து அவர் கூட பழகக்கூடாதுன்னு சொன்ன, ஓம் புத்தி எங்க போச்சு அப்படிலாம் திட்டாம உடனடியா பிரச்சனையை எஸ்கலேட் பண்ணி அங்க இருக்க லோக்கல் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. காவல்துறை அவங்க ஸ்டைல்ல அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிச்சப்பதான் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியான பல விஷயங்கள் வெளில வருதுங்க. இந்த 41 வயசு ஆள் இருக்கான் பாருங்க, 2011ஆம் ஆண்டே அவனுக்கு AIDS நோய் இருப்பதை கண்டுபிடிச்சு டயக்னோசிஸ் பண்ணி அவர் ஒரு HIV positive patient என்பது அரசாங்க மருத்துவமனையில் அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு ART therapy, அதாவது ஆன்டி ரிவரல் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த HIV கிருமி மென்மேலும் உடம்பில் பரவாமல் இருக்க, HIV தொற்றுக்கு எதிராக உடம்புல வெள்ளை அணுக்கள் அதிகமாக சுரக்க தொடர்ச்சியா 30 நாட்களுக்கு ஒரு முறை அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் மருந்து மாத்திரைகள் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தெரப்பியை அவருக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மறைச்சு அந்த வீட்டில் இருந்த அந்த பிஞ்சு குழந்தை, 10 வயசு பையன், அது என்னங்க, அது ஒரு எழுதப்படாத புத்தகம். அந்த குழந்தை எப்பெல்லாம் வீட்டில் தனியாக இருக்கும் அப்பெல்லாம் துணைக்கு இருக்கிற மாதிரி இருந்து தன்னுடைய செல்போனில் இந்த ஓரிணுக்க சேர்க்கை இதை போன்ற இயற்கைக்கு புறமான பல விஷயங்களை எல்லாம் அந்த குழந்தைக்கு காமிச்சு, நான் இது ஒரு விளையாட்டு, இது பண்ணால் நல்லா இருக்கும், நான் உனக்கு சாக்லேட் தரேன், நீ இது எனக்கு பண்ணுன்னு சொல்லி பல முறை சாக்லேட் கொடுத்து அந்த குழந்தைய பாலியல் ரீதியாக அவன் வந்து குடும்பப்படுத்தியிருக்கான். அதுக்கு பிறகு இது ஒரு விளையாட்டு போல தான் நினைச்சு தன்னுடைய அப்பா போன்ல அதே மாதிரி விஷயங்களை அந்த குழந்தை தேடி பார்க்கும்பொழுது அவங்க அம்மா கிட்ட சிக்கியிருக்கு. இப்படி ஒரு கேஸு கோர்ட்டுக்கு போகுது. போக்சோ கோர்ட்ல விரைவு நீதிமன்றத்தில் நீதிபதி பைஜு அவர்கள் இந்த கேஸை துரிதமாக விசாரிக்கிறாரு. அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவர் அந்த ஜட்ஜ்மெண்ட்ல சொல்றதுபடியே இதை போன்ற கேஸ்கள்லாம் கூட வாழ்க்கையில் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. இது இந்தியா தானா, நீங்களாம் மனிதர்கள் தானா, இந்த சின்ன குழந்தைங்களாம் என்னடா பண்ணுச்சு உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு தொடர்ச்சியாக மருத்துவ சிகிச்சை மற்றும் மருத்துவ கண்காணிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆஸ் ஆஃப் now 2024ஆம் ஆண்டு வரை அந்த குழந்தைக்கு இப்போ வரைக்கும் எடுத்த டெஸ்ட் எல்லாமே HIV negative தான். ஆனால் பிரச்சனை இதோட முடியல. இன்னும் 2 ஆண்டுகள் கழித்து இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும். 3 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும். அப்பதான் கம்ப்ளீட்டாக இன்ஃபெக்ஷன் நெகட்டிவ்ன்ற ஸ்டேட்டஸ் அந்த குழந்தையை வச்சு டிக்ளேர் பண்ண முடியும். விசாரணையின் போது ஏன்டா இவ்வளோ பெரிய ஒரு கொடுமையை அந்த குழந்தைக்கு பண்ணனப்ப அவன் சொன்ன பதில்கள்லாம் அப்படியே நீதிமன்றத்தையே ஆட வச்சிருச்சுங்க. எனக்கு HIV இருக்கிறது தெரிஞ்ச உடனே முதல்ல கவலையாக இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்தது, நான் ஜாலியாக தானே இருந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்ததுன்னு கேள்வி வந்தது. அப்போ என் கண்ணு முன்னாடி இந்த பையன் ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு சுத்தமாக எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சுற்றி திரிஞ்சான். அதனால் அவன் மட்டும் ஜாலியாக இருக்கானேன்னு அவனுக்கும் பரப்பணும் தான் அதை நான் பண்ணேன் அப்படின்னு ஒரு வாக்குமூலம் சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு குழந்தைக்கான அப்யூஸ் எங்கிருந்தோ ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட இருந்து வருவதை விட சுற்றி இருக்கக்கூடிய இமிடியேட் பெரிமீட்டரில் இருக்கக்கூடிய ரத்த சொந்தங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அணுக்கமானவர்கள், நெருக்கமானவர்கள், அவங்க கிட்ட தான் இருந்து தான் வருது. இதில் பெண் குழந்தை ஆண் குழந்தை என்ற பேதம் எதுவுமே கிடையாது. இப்போ நாம் என்ன பண்ணணும்னா இந்த குட் டச் பேட் டச் மாதிரி நோ டச்சும் சொல்லி கொடுத்து குழந்தைக்கு வளர்க்கணும். நாம் வீட்டில் இல்லாத நேரத்தில் குழந்தைக்காக யாரை பாதுகாப்பாக விடுறோமோ, கேர்டேக்கரோ ஃபேமிலி ஃப்ரெண்டோ, திரும்ப அந்த குழந்தையோட வந்து நம்ம டின்னர் சாப்பிடும் போதோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்ததுங்கிறத ரொம்ப கேஷுவலாக பேசி அதை ஓப்பன் அப் ஆகி குழந்தை நம்ம கிட்ட பேசக்கூடிய ஒரு ஸ்பேஸை அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கணும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் போக்சோ ஆக்டின் மூலமாக மிக கடுமையான தண்டனைகளையும் மிக சரியான பாதுகாப்பையும் இந்த விஷயத்துக்கு தருது. ஒரு சைல்டு அபியூஸ் ஏற்பட்டுருச்சுன்னா யோசிக்காம நீங்க ஃபோன் பண்ணலாம். அந்த நம்பர் 1098. ஈஸியாக நீங்கள் மனப்படமாக வைக்கணும்னா 10 9 8 அப்படியே ரிவர்ஸில் சொல்லிக்கிட்டே வருவோம்ல, 10 9 8, அதுதான் அந்த number 1098. Day and night 24 hours 7 days எல்லா நேரமும் எல்லா காலமும் நீங்கள் ஃபோன் பண்ணி இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சைல்டு அபியூஸ்னால் உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். போக்சோ ஆக்ட் ரொம்ப விசித்திரமானது. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டாம், போலீஸ் உங்கள் வீட்டுக்கு வரும். போலீஸ் ஜீப்லேயோ யூனிஃபார்ம்லேயோ வந்து அந்த குழந்தைய மிரட்ட மாட்டாங்க, அவங்க மஃப்டியில் தான் வருவாங்க. இந்த பாதிப்புக்குள்ளான ஒரு குழந்தை குற்றவாளியின் மீது ஒரு குற்றத்தை சுமத்திருச்சுன்னா தான் குற்றமற்றவர்னு அந்த அக்யூஸ்டு தான் நிரூபிக்கணும். இப்போ நான் ஒரு கொலை பண்ணிட்டேன், அந்த கொலையை நான் வந்து கொலையே பண்ணலங்கிறத வந்து நிரூபிக்கணுங்கிறத விட நான் கொலை பண்ணிட்டேங்கிறத தான் காவல்துறை நிரூபிக்க எஃப்ஐஆர்லாம் போட்டு போராடுவாங்க. ஆனால் போக்சோ ஆக்டில் ஒருத்தரை கைது பண்ணால் நான் எந்த தவறும் பண்ணலைன்னு அந்த அக்யூஸ்டை தான் நிரூபிக்கணும். இப்படி பல்வேறு வகையில் இமெயிலில் கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணலாம். அதிகபட்சம் 12 மாதம் 13 மாதம் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் நடத்தி முடிச்சு நீதியை நிலைநாட்டிடுவாங்க. இவ்வளோ பாதுகாப்பும் இவ்வளவு விழிப்புணர்வும் இருக்கு. இதை குறித்த செய்தியை தயவு செஞ்சு உங்களுடைய நண்பர்கள், ஃபேமிலி குரூப்ஸ் எல்லாருக்கிட்டையும் பகிருங்க. சரி, இவ்வளோ கொடுமை செய்த அவனுக்கு அந்த நீதிமன்றம் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்ல நீதிபதி கொடுத்த தண்டனை என்னென்ன? 3 ஆயுள் தண்டனை, 1,05,000 ரூபாய் அபராதம், அது மட்டும் இல்லாமல் பிளஸ் 22 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை.
இத்தனை தண்டனைகளையும் அந்த குற்றவாளிக்கு அந்த நீதிபதி வழங்கியிருக்கிறார். ஆனால் இயற்கை அதுக்கு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருக்கு. பொதுவாக அருவி படத்தை கூட சொல்லுவாங்க, தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு விபத்தாக கூட HIV நோய் தொற்று நம்ம உடம்புக்கு வந்துருச்சுன்னா தெரியாமல் கூட இது இன்னொருத்தருக்கு போயிடக்கூடாதுன்னு அவ்வளோ கான்சியஸாக இருப்போம்னு அந்த கதாபாத்திரம் சொல்லும். ஆனால் தெரிஞ்சே இன்னொருடைய குழந்தையுடைய வாழ்க்கையில் இதை போல விளையாடக்கூடிய மனிதர்கள்லாம் மனிதர்களே எனக்கு சொல்ல முடியல, மிருகங்கள் தான். ஹெச்ஐவியை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையான சிம்பன்சி கிட்ட இருந்து தான் மனிதனுக்கு வந்ததுன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பழியை தூக்கி மிருகத்துக்கு மேலே போடாமல் உண்மையிலேயே ஒழுக்கமற்ற, பாதுகாப்பு உணர்வற்ற, சமூகத்தின் மீதோ மற்ற மனிதர்கள் மீதோ அக்கறையற்ற, குறிப்பாக குழந்தைகள் மீது இவ்வளவு வன்மத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய இதை போன்ற ஜீவராசிகள் தான் மிருகமாக நான் பார்க்குறேன். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், அவர்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய need of the hour. 1098 child helpline மறந்துடாதீங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த இன்ஃபர்மேஷனை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.